நண்பர்களே, அதாவது நிறையா பக்கம் தேன் வந்து லைவில் வந்து போட மாட்டாங்க தேன் எடுக்கிறது. இந்த பெட்டி தேன் வந்து இந்த பெட்டி வச்சு ஒரு 3 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேங்க. 3 மாதமாக அவர் வந்து இதை அந்த பெட்டியை வந்து பராமரிக்கல. பராமரிக்கல மீன்ஸ் அவர் வந்து அந்த பெட்டியை வந்து பார்க்கல. இன்றைக்கி வந்து அந்த பெட்டி பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு 4 கிலோ 5 கிலோ தேன் இருக்குங்க அந்த பெட்டியில் மட்டும். அதை உங்களுக்கு வந்து லைவாகவே காட்டுறோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, கமெண்ட்லாம் பண்ணுவாங்க, இது என்ன தேன் வந்து சும்மா சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. நீங்களே பாருங்கள், எந்த ஒரு எடிட்டிங்கும் கிடையாது. நேரலையில் வந்து கொடுக்குறோம், லைவாக வந்து கொடுக்குறோம் தேனை. இங்கே பாருங்கள், லைவாக வந்து காட்டுறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நண்பர் சிலம்பரசன் அவர்கள் வந்து இதை பற்றி சொல்லுவார்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க இப்படி லைவ் போட்டு. ஃபுல்லாகவே கட்டியிருக்கு, லைட்டாக ஈ இருக்குது. இந்த சூப்பரில் மட்டும் தாறுமாறாக கட்டி வச்சிருச்சுங்க. அதனால் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல. பாக்ஸ் சர்வீஸ்க்கு வந்ததுனால க்ளவ் எட்டு வர முடியல.
நீங்கள் வெளியில் வந்து நிறைய honey வந்து பார்த்துருக்கலாம். அது வந்து எப்படி வந்து எடுக்கிறாங்க, பெட்டி தேன் சொல்கிறாங்க, எல்லா பக்கமும் பெட்டி தேன் வைக்கிறாங்க. ஆனால் வந்து லைவாக அதை காட்டுறது கிடையாது, எப்படி எடுக்கிறாங்க, அதை வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நீங்களே பாருங்கள், லைவாக பாருங்கள்.
ஆக்சுவலி க்ளவ் போட்டு தான் எடுக்கணும். க்ளவ் இன்றைக்கி எடுத்துகிட்டு வர முடியாமல் போயிடுச்சு. எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் எடுக்கிறோம். இந்த ஒரு சூப்பரில் மட்டுமே
இந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தோட்டம் வந்து வெறும் தென்னந்தோப்பு, அந்த மாமரம், பாக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்காக இது வந்து இந்த பெட்டியை வந்து தேன் பெட்டி வச்சுருந்தாங்க. இந்த தேன் பெட்டியில் மட்டும் பாருங்கள், ஒரு பெட்டியில் குறைஞ்சது ஒரு 4 கிலோ டு 5 கிலோ தேன் இருக்குது.
சரியான தேனுங்க. தெரியுதா?
அப்படியே காட்டுங்க. நம்ம
க்ளோஸ் வாங்க.
பாருங்கள், தேன் பாருங்கள். இது ஒரு 3 மாதம் வந்து இது பெட்டி பார்க்கலிங்க, தேன் பெட்டி பார்க்கவே இல்லை.
ஒரு பாக்ஸில் இவ்வளோ.
ஆனால் வந்து இப்போ பாரு, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் மட்டும் அந்த ஒரு மேலே இருக்கிற அடையில் மட்டுமே குறைஞ்சது ஒரு 2-3 கிலோ தேனுக்கு மேலே இருக்குங்க.
இந்த ஒரு ஃப்ரேமில் மட்டும் 1.5 கிலோ இருக்குங்க. வா மா, கொஞ்சம் பேசாதீங்கம்மா.
நண்பர்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா, தேன் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த அடையோடையே கிடைக்கும். இந்த அடையை வந்து பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து சாப்பிட்ணும் போல் தோணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அடையோடையே கிடைக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து அடையோடையே நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம்.
அவர் உங்களை மாற்றி விட்டு போயிட்டாருங்களா? சாரி. வாங்க, நீங்கள் வாங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க ஜி.
அடையோடையே டெலிவரி பண்ணுறோம். இங்கே பாருங்கள்.
ஃபார்ம், அதாவது இது பெட்டிக்கு சொந்தக்காரரு, அவருக்கு தேன் கொடுக்க போகிறோம். அவரோட தோட்டத்தில் எடுத்து சாப்பிட்டு அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க. வாங்க. ஆக்சுவலி இது வந்து இவரோட ஃபார்மில் எடுத்தது. இவருக்கு பாக்ஸ் கொடுத்துருந்தோம். இப்போ சர்வீஸ்க்கு வந்திருக்கோம். அவரோட தேனை அவருக்கே எடுத்து கொடுக்குறோம். சாப்பிட்டு பார்த்து என்ன சொல்கிறாருன்னு பார்க்கட்டும். உங்களோட தேனுங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து எத்தனை லட்ச ரூபாய்க்கு தேன் வாங்கினாலும் இந்த மாதிரி டேஸ்ட் வருமா? கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, எப்படி இருக்கு?
உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நமக்கு இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து நம்ம இந்த தேன் மட்டும் தான் வீட்லேயே யூஸ் பண்ணிட்டுருக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் டாபர் honey லாம் டேஸ்ட் கம்மியாக தெரியுதுங்க நமக்கு.
நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள், விவசாய நண்பர்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா, இந்த மாதிரி பெட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் பெட்டி வாங்கி உங்கள் தோட்டத்தில் வச்சு பராமரிக்கலாம். சார் வந்து உங்களுக்கு அவருடைய அனுபவத்தையும் சொல்லுவார், எப்போ வாங்கினார் பெட்டி அப்படின்ட்டு. சார், அந்த தேன் வந்து எப்படிங்க சார் இருக்குது பார்க்குறதுக்கு?
தேன் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வச்சப்போ வந்து இந்த டேஸ்ட் இல்லைங்க. அப்போ வந்து என்ன மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பண்ணணும்னு நமக்கு சொல்லி தந்தாருங்க. அவர் இப்போ பண்ணதை நம்ம சொன்னதை நம்ம அப்படியே 10 days once 15 days once பண்ணிட்டு இருக்கு. அதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் அதே மாதிரி இந்த இவ்வளோ ஈல்டு எடுக்கிறது நமக்குமே இதுதான் ஃபஸ்ட்டுங்க. நல்ல இதுங்க.
இல்லை, ஆக்சுவலி வந்து நம்ம மாயா பீ ஃபார்ம்ல இருந்து நிறைய பேத்துக்கு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இவருக்கும் கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? லாஸ்ட் இயர் 3 பாக்ஸ் கொடுத்துருந்தோம். இந்த வருஷம் ஒரு 3 பாக்ஸ் கொடுத்துருக்கோங்க. வாங்கி கொடுத்தோன்னே திரும்ப இப்போ தான் ஃபஸ்ட்டு எக்ஸ்ட்ராக்ஷன் இது இந்த வருஷத்தோடது. நல்லாவே தேன் வந்திருக்கு. என்னாலே நம்ப முடியல. கிட்டத்தட்ட 2 பாக்ஸ் தான் எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 4 கிலோக்கு மேலே வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 பாக்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். எல்லாம் கொஞ்சம் கஜ கஜன்னு கட்டி வச்சிருச்சுங்க. காஷ்மீர் ரூமு அவ்வளோ நேரமாக போட முடியாதுயா. ஓகே, வெட்டுறதுக்கே முடியலைங்க. வெயில் வேறு போட்டு கொளுத்துது. இலையில சாப்பாடு போட்டு வச்ச மாதிரி இருக்கு.
நீங்கள் இலையில சாப்பாடு போட்டு சாப்பிட்டு தான் பார்த்துருப்பீங்க. தேன் வந்து பாருங்கள், அது பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து சாப்பிட்ணும் போல் தோணும்னு நினைக்கிறேன். தேன் எந்த அளவுக்கு வந்து இலையில போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ஒரு பெட்டியில் எடுத்ததுங்க. அதாவது ஒரு பெட்டினா மேலே இருக்கிற இதில் மட்டும் எடுத்தது, ஒரே ஒரு பாக்ஸில் எடுத்தது.
ஒரே ஒரு பாக்ஸ் தான்.
இதுவே குறைஞ்சது ஒரு 3 கிலோ 4 கிலோவுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு 10 பெட்டி வச்சுருக்கிறாரு. அந்த 10 பெட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இது உங்களுக்கு டைம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்ல, நமக்கும் என்னை கொஞ்ச நேரம் மாற்றி விடுறதுக்கு அப்பா வந்துடுவாங்க.
ஷிஃப்ட் கணக்கில் மாற்றிக்கிறீங்க.
ஆமா.
அவர் வந்துட்டாருன்னா பரவாயில்ல, அவர் கொஞ்சம் சம்பளம் விடுவார். போன டைம் கூட கொஞ்சம் அதிகம் இருந்த வாட்டி.
இல்ல, இன்னொரு பைட் இருக்குது. நீங்க சாப்பிட சாப்பிட சாப்பிடலாம்னு இருக்க மாட்டேன்.
அம்மா இன்னும் அவர் கேட்குறாரு, சொல்லுங்க, இன்னொரு டைம் சொல்லுங்க.
ஆக்சுவலா இன்னொரு.